அடாடாடா, என்ன வெயில் லதா, வெயில் பயங்கரமாக அடிக்குது. பசி எடுத்துக்கிச்சு, என்ன செஞ்சாலும் தெரியல. வாசம் வேறு கம்மமாக அடிக்குது. மணி 3 ஆயிடுச்சு. லதா, என்ன வாசம் கம்மமாக அடிக்குது? என்ன செஞ்சிருக்கிற?
பிரியாணி.
பிரியாணியா? ஆஹா, என்ன ஆச்சரியமாக இருக்குது.
பசங்க கேட்டானுங்க.
ஆஹா, நல்லா தான் இருக்குது ஐயா. அது என்னது? அது எடு. அது என்ன?
Chicken gravy.
எடு. அடாடாடா, என்ன உலக அதிசயமாக இருக்குது. எனக்கு கேட்காம செஞ்சுருக்கிற.
பசங்க கேட்டானுங்க.
ஆ,
அதான் 2 வாரம் ஆச்சு சாப்பிட்டு.
ஓ, நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு போய் சாப்பிட்லையா? ஏன் துறங்கி சாப்பிடாம இருக்க மாட்டானுங்களாம்மா?
ம்.
ஏன் வர ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் சாப்பிட மாட்டானுங்களாம்மா?
ம்.
பாருங்கள், பசங்க 2 வாரமாக சாப்பிடல கறி. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். பாருங்க இவளே. அம்மா யார் கடைக்கு போனா?
நான் தான் போனேன்.
உலக அதிசயங்க. என் முன்னாடி கடைக்கே போக மாட்டா. இன்றைக்கி போய் ஒரு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். அடா அடா, இதுதான் வாழ்க்கையில் ட்விஸ்ட்டுங்கிறதுங்க. நாம் வந்து ஈரோடுக்கு பஸ் ஏற போனோம்னா குமாரபாளையத்துக்கு பஸ்ஸு போவோம், குமாரபாளையத்துக்கு போனோம்னா ஈரோடுக்கு பஸ்ஸு போவோம். இதுதான் விதி. இன்றைக்கி வந்து சாம்பார் ஏதாவது வச்சுருப்பான்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக செஞ்சு வைக்கிறா சிக்கன் பிரியாணி. அடா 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 அடா. ஏன்னா லெக் பீஸ் இருக்க மாட்டேங்குது, இத்தா சூடு இருக்குது. என்னது லெக் பீஸா?
லெக் பீஸ் தான்.
அடாடா, என் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நம்ம லெக் பீஸு போட்டு செஞ்சதே இல்லை. நல்ல கலர் பார்க்கலாம். இந்த லெக் பீஸ் எப்படி எடு. என்னடி இத்தா சூடு இருக்குது. எடு அதை, அப்படி எடு, அப்படி எடு. என்னது மாட்டுக்காலா? ஏ, இது என்ன சிக்கன் பிரியாணி மாட்டு பிரியாணியா? சிக்கன் பிரியாணி தானே.
சிக்கன் தான்.
பாருங்க எத்தா சொல்லு லெக்கு. Super super. சிக்கனும் ரெடி ஆகிட்டு இருக்குது, சாப்பிட வேண்டியதான். சூப்பர் லதா. உனக்கு என்ன பரிசு வேணும் லதா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஒன்றும் பரிசு வேண்டாமா? வரட்டும், துறங்கி வரட்டும், காட்டலாம்.